நம்ம பசங்களோட சென்னைக்கு போயிருந்தப்போ நம்ம விசிட் பண்ண இடம் தான் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் டைரெக்டாக டிக்கெட் எடுக்க முடியாது. டிக்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் எடுக்கணும். ஸோ அந்த ப்ரொசீஜர் தான் வச்சிருக்கிறாங்க ஃப்ரண்டில். டிக்கெட் கவுண்டர் எதுவுமே இருக்காது. இந்த ஒரு ஸ்கேனர் கோடு மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம இதில் ஸ்கேன் பண்ணி டிக்கெட் எடுத்துட்டோம். இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க உள்ளே போகிறதுக்கு. நம்ம எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போனதுமே வியூ பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு மாசாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் வியூ இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே நிழலாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மரம் தான். இந்த ட்ரெயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க இதில் போகிறதுக்கு. ஸோ இது கிட்ஸுக்காக தான். வாக்கிங் பாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாகவே வச்சிருக்கிறாங்க. உள்ள எந்த ஒரு குப்பை எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக தான் வச்சிருக்கிறாங்க. நம்ம பார்க்கும்போதே தெரியும் எந்த குப்பையுமே இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பீக்கர் அங்கங்கே வச்சிருக்கிறாங்க. இளையராஜா, ஏஆர் ரஹ்மான், அது அவங்களுடைய அந்த மியூசிக் எல்லாம் வந்து அதில் கேட்டுட்டு இருக்கும். உட்கார்றதுக்கு எக்கச்சக்கமான ஸ்பேசஸ் வந்து இருக்கு. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம பசங்க எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்குறாங்கிறது. ஸோ எல்லாமே வந்து விதவிதமா இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் இதுக்கெல்லாமே வந்து ரொம்ப பக்காவா இருக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தைங்க என்ஜாய் பண்றதுக்கும் ரொம்ப ஜாலியா அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும். இந்த சிப்லைன் இங்க ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனையா தான் இருந்துட்டு இருக்கு. அடல்ட்ஸுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க, கிட்ஸுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனா இதுல போனோம்னா நீங்க பல வித்தைகள் தெரிஞ்சிருக்கணும். நாங்க பார்க்கும்போதே நிறைய பேர் வந்து இதுல ஸ்ட்ரக் ஆகி நின்னாங்க. ஸோ கயறு கட்டி அவங்கள இழுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களுடைய கால்களை வச்சு அப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி போக சொன்னாங்க. ஸோ டோட்டல் வேஸ்ட்ன்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் எல்லாம் போடுவாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு ஷேப் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயின்டெனன்ஸும் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம போகும்போதே மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேண்டீன் கேண்டீன் வசதி உள்ளதான் இருக்கு. அங்கங்க வந்து வெளியில உள்ள உணவுகளை உள்ள கொண்டு போகக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. ஸோ கேண்டீன் வந்து நிறைய பேர் வந்து அதில் வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ சிலர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, சிலர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். ஸோ நம்ம அதை சொல்றதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்க்கறதுக்கு இன்னுமே வந்து எக்கச்சக்கமான இடங்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். மறுபடியும் ஒருத்தங்க சிக்கிட்டாங்க நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சிக்கினாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஹார்ட் ஷேப்ல கொடுத்துருக்குறாங்க. பார்க்கும்போது நல்லா அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பேட்ஸுக்கான இடம்னு சொல்றாங்க. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரை சார்ஜ் பண்றாங்க. அதுக்கு ஃபீட் பண்ணலாம்னு சொல்லி கொஞ்சம் ஃபீட் பண்றதுக்கு சீட்ஸ் எல்லாம் கையில கொடுக்குறாங்க. பட் எங்களுக்கு அது ஒர்த்தா தெரியல. ஏன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ள அவ்வளோ பேட்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பா இருந்துச்சு. ஸோ நீங்க பார்க்கும்போதே தெரியும் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒரு வாட்டி போட்டுட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் பார்க்கும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒரு வாட்டி ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஆன் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே இதில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே இருக்கு பார்க்குறதுக்கு. கிட்ஸும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான், எந்த சார்ஜஸுமே கிடையாது. அப்புறமா இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். இந்த மாதிரி மேனுவலாக பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரீயாக தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ தீம் பார்க்கில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஃபிஃப்டி ருபீஸ் இதெல்லாமே வந்து சார்ஜ் தான் பண்ணுறாங்க. ஸோ எதுவுமே வந்து நீங்கள் கேஷ் அங்கே போய் பே பண்ணி நீங்கள் வந்து உள்ளே ஏற முடியாது. எல்லாமே இந்த கியூஆர் கோட் வச்சுருப்பாங்க, ஸ்கேன் பண்ணி தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இசை நீரூற்று, இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போகலான்னு தான் இருந்தோம். பட் ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு. ஸோ இது வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அருவி, இந்த மாதிரியான செட்டப் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த அருவி பக்கத்துலலாம் போனீங்கன்னா நல்லா இருக்கு, நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீரூற்றுகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நம்ம போகிறது கண்டிப்பாக ஒரு ஒர்த்து தான். நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக ஃபுல்லாகவே வந்து கிட்ஸோட வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், தோட்டக்கலை அருங்காட்சியகம். அடுத்த ஜெனரேஷனுக்காக இதை வந்து செஞ்சிருக்கிறாங்க. மண்ணுக்கு அடியில வரக்கூடிய காய்கறிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நல்ல தத்ரூபமா வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு புரியுறது மாதிரியே வந்து செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், அழகா பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பாருங்க. இது வந்து உங்களுக்கு சார்ஜ் கிடையாது, இது முற்றிலும் ஃப்ரீ தான். இங்க உள்ள போறதுக்கு எந்த காசுமே வந்து நீங்க பே பண்ண வேண்டியதில்லை. இந்த பார்க்குடைய டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து ஈவினிங் ஏழு மணி வரை. ஆனா இங்க சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பதுக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது இந்த சிப் லைன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில விளையாட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு முப்பதுக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க போகும்போது எதுக்கும் ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியில வந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி குரூப் ஃபோட்டோ ஒன்று வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓவராலாக சென்னையில் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு ஒரு ஒர்த்தான ஸ்பாட் தான்.